Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ nda கூட்டணி சார்பாக இப்போ வந்து மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கூட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஒருமனதாக தலைவராக பிரதமர் மோடி அவர்கள் வந்து திரும்பவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற்ற எம்பிக்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. பழைய நாடாளுமன்ற கட்டடத்துடைய மைய மண்டபத்தில் அந்த கூட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கூட்டத்துடைய முக்கிய நோக்கம் வந்து நாடாளுமன்ற குழு தலைவராக, nda தலைவராக parliament இல் செயல்பட போகிறது யார் அப்படிங்கிற அந்த ஒரு தேர்வுக்காகத்தான் வந்து அந்த முக்கியமான விஷயம். அது வந்து மோடி அவர்களுடைய பெயரை வந்து முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnathsingh வந்து முன்மொழிஞ்சு amitshah அதை வழிமொழிஞ்சார். ஒருமனதாக மோடி தேர்வு செய்யப்பட்டிருக்கார். இன்று மாலை வந்து குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோருவதாக இருக்கார். ஒன்பதாம் தேதி மாலை வந்து பதவியேற்க இருக்கார். இலங்கை அதிபர், மாலத்தீவு அதிபர் போன்ற வெளிநாட்டு அதிபர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. வருவாங்களா இல்லையாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பதவியேற்பு இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கூட்டத்தில் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒன்றிணைந்து வெற்றியை கொண்டாடும் விதமாக ஒருமித்த கருத்துகளோட கருத்து பரிமாற்றங்கள்லாம் நடைபெற்றிருக்குது.
எல்லாரும் வந்திருக்காங்க, சரி ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு ஏதோ டிமாண்ட்லாம் நிறைய வச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இல்லை மாறிடுச்சு, வேற லிஸ்ட் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என் உண்மையிலே என்னென்ன டிமாண்டை யார் யார் வச்சுருக்காங்க?
கூட்டணியில் பாஜக இரநூத்தி நாற்பது சீட்டு தான் வாங்கியிருக்கு. மீதி முப்பத்தி ரெண்டு துண்டு விழுவுது. அந்த முப்பத்தி ரெண்டுக்கு பதினாறு வந்து நாயுடு கிட்ட இருக்குது. chandrababunaidu Telugu Desam கட்சி தலைவர், அவர்கிட்ட இருந்து ஒரு பதினாறு, ஜனதாதளம் அவங்க கிட்ட இருந்து வந்து ஒரு பன்னெண்டு, இருபத்தி எட்டு போக மீதி வந்து இதர கட்சிகள்லாம் சேர்த்து ஆதரவு கொடுக்குறாங்க. இதில் வந்து நிறைய கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன அப்படின்னா பாலிசி வைஸ் டிமாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆந்திர மாநிலம் பிரிக்கப்பட்டதற்கு சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படின்னு chandrababunaidu கோரிக்கை வைக்கிறார். ரெண்டாவது, விஜயவாடாவில் நாங்கள் மெட்ரோ வந்து கொண்டு வர போகிறோம், அதுக்கு வந்து ஐம்பது சதவீதம் நீங்கள் நிதி கொடுக்கணும்.
ம்
இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கல, கடை வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
கொடுக்கல. ம்
அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அதுக்கு நிதி கொடுக்கணும் ரெண்டாவது. மூன்றாவதாக ஏழு மாவட்டங்கள் வந்து பின்தங்கிய மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டு அதுக்கு வந்து கிராண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கிராண்ட்ஸ் அப்படிங்கும்போது நிதி உதவி, கடன் கிடையாது, நிதி உதவி.
ம் ம்
அது வந்து ஆந்திரா திருப்பி செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, ஒன்று. அடுத்தபடியாக இண்டஸ்ட்ரீஸ்க்கும் எலக்ட்ரிசிட்டிஸ்க்கும் இன்டர் இன்சென்டிவ் கொடுக்கணும் அப்படிங்கிறது பாலிசி வைஸ் டிசிஷன்.
என்ன இதுலேயே நிறைய வந்துருச்சு ஏகபோகமா.
இது போக அவங்க வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கோரிக்கை வந்து என்னென்னா, எம்பிக்கு மினிஸ்டர் சீட்ஸ் ஐந்து வந்து தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஐந்து அமைச்சர் பதவி, Janasena எங்கள் கூட கூட்டணிக்கு வந்தாங்க, அதனால் pawankalyan, பவர் ஸ்டார் பவன் கல்யாணுக்கு வந்து இரண்டு மினிஸ்டர் சீட் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
ரெண்டு.
அடுத்து இரண்டாவது பெரிய கட்சி கூட்டணிக்கு பாஜக அல்லாத இரண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கும்போது நம்ம பல்டி மாமா நிதிஷ் அவர்கள், அவர் கொள்கை ரீதியாக என்ன வச்சிருக்காரு அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தணும்,
ம். மொதல் விஷயமே அவுட்டு.
ஸ்பெஷல் பேக்கேஜ் பீகாருக்கும் கொடுக்கணும், ஒரு ஒன்றரை லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடியாக கொடுத்தா கூட வாங்கிக்கும், குறைஞ்சது ஒரு ஒன்று ஒன்றரை லட்சம் கோடியாவது இருக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
அக்னி வீர் அப்படிங்கிற அந்த திட்டம் இருக்கு, அக்னி பாத் அந்த அக்னி அந்த திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்தை வந்து ரத்து பண்ணணும், அதை மறுபரிசீலனை பண்ணுங்க.
ம்.
அடுத்தபடியாக பொது சிவில் சட்டத்துக்கு அனைவருடைய கருத்துக்களையும் கேட்கணும். இது போக மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதிகளில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸுக்கும் வந்து பீகாருக்கு முன்னுரிமை அளிக்கணும்.
வச்சிருக்கிறதுல இவ் இவங்க ஸ்டேட்டுக்குன்னு கேட்குறத தாண்டி ரெண்டு மூணு சொன்னீங்கல்ல, அதுலேயே வந்து bjp வந்து என்ன இது இவங்க கேட்கறது போல ஏடா கூடமா கேட்குறாங்களே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குதே.
இவங்களும் வந்து அஞ்சு அஞ்சு மினிஸ்டர் சீட் தான் கேட்குறாங்க. ஓகேவா, அதில் வந்து பிரச்சனை கிடையாது.
ரைட்டு.
அடுத்தபடியாக இன்னொரு பெரிய கட்சி, இவங்களுக்கு அடுத்த பெரிய கட்சி அப்படின்னா ஏழு சீட்டு வச்சிருக்கிற ஷிண்டே, உத்தவ் தாக்கரே இருந்து கட்சியை உடச்சிட்டு போன ஷிண்டே, அவர் வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்காப்புல.
ம்.
பாலிசிஸ்லாம் எனக்கு எதுவும் வேணாம், எந்த பாலிசியும் வேணாம், நீ என்ன வேணால் பண்ணிக்க, எனக்கு வந்து ஒரு கேபினட் மினிஸ்டர் கொடுத்துருங்க, ஒரு இணையமைச்சர் கொடுத்துருங்க.
ம். ரைட்டு.
இது வந்து டெல்லியில் அக்டோபர் மாதம் எங்கள் ஊரில் எலெக்ஷன் வருது, எம்எல்ஏ எலெக்ஷனு.
ம். ம்.
போன வாட்டி ஆட்சியை கட்சியை உடச்செல்லாம் பண்ணி பிரச்சனை பண்ணோம், இந்த வாட்டி முன்னாடி டீல் பேசிக்குவோம், நூறு சீட்டு கொடுத்துருங்க,
அங்கே ரெண்டுன்னு வந்து அவங்கெல்லாம் அஞ்சு கேட்கும் போது ரெண்டு மட்டும் கேட்ட மனுஷன் அதுக்கெல்லாம் சேர்த்து மாற்றி இந்த பக்கம் கேட்குறாரு போலயே.
நூறு சீட்டு கொடுத்துருங்க போதும் அப்படின்னு அவர் டீசெண்டாக முடிவு பண்ணியிருக்காரு.
நூறு சீட்டு போதும் அப்படின்னு வந்து சில ரைட்டு.
இரநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு இருக்குல்ல, இரநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டில் நூறு தான் கேட்டுக்கணும், நூற்றி எண்பத்தெட்டு இருக்குது பாஜகவுக்கு, அதனால் அப்படின்ட்டுன்னு.
ரைட்டு.
அப்புறம் வந்து ஜெயந்த் சிங் ஜெயந்த் சிங் சௌத்ரி அவர் வந்து யாருன்னா முன்னாள் பிரதமர் சரண் சிங்குடைய பேரன். அவர் வந்து ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காப்புல, ராஷ்ட்ரிய லோக்தள் ஆர்எல்டி அப்படின்னு. இவங்க யாருன்னா இந்தியா கூட்டணியில் இருந்து தாத்தாவுக்கு பாரத ரத்னம் கொடுத்தாங்கங்கிற காரணத்துக்காக கூட்டணி மாதிரி போனவங்க,
ம். இல்லை எனக்கு புரியல, அவங்க தாத்தாக்கு தானே கொடுத்தாங்க.
கொடுத்துருக்காங்களா அதனால போயிட்டாங்க.
இல்லை வேற யாராவது எதிரிக்கு கொடுத்தாங்க, இல்லை எதிர்கட்சியாக இருக்கிறதுல வேற எங்களுக்கெல்லாம் கொடுக்கல, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலன்னு சண்டை போட்டால் பரவாயில்ல, சொந்த தாத்தாவுக்கு தானே கொடுத்தாங்க.
அவங்க வந்து இப்போ என்ன கேட்குறாங்க, அவங்களும் வந்து ஒரு கேபினெட் அமைச்சர் கேட்குறாங்க. அவங்கள்ட்ட ஒன்று ரெண்டு எம்பிஸ் இருக்கும் போல இருக்குது, அவங்க கேட்குறாங்க.
ரைட்டு.
அதே மாதிரி லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம்விலாஸ் பஸ்வான் ராம்விலாஸ் பஸ்வான் வந்து அந்த கட்சி தலைவராக இருந்தார்.
ம்.
அவர் போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் நடைமுறையில் இருக்கும்போது அவர் இறந்துட்டார். அப்போ வந்து வழக்கம் போல் கட்சியை உடச்சி பஸ்வானோட தம்பிக்கு ஒரு துண்டையும் மகனுக்கு ஒரு துண்டையும் பிரித்து கொடுத்தாங்க. ஆனால் அதில் கூத்து என்னன்னா ரெண்டு பேருமே bjp கூட தான் இருக்காங்க.
கட்சியை உடைச்சது bjpன்னு ரெண்டு பேத்துக்கும் தெரியும்.
பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் போலயே.
இப்போ வந்து பஸ்வான் பையனுக்கு தான் வந்து செல்வாக்கு இருக்குது. அவர்கிட்ட இருக்க கட்சி தான் அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
ம் ம்
அவரும் வந்து அவரும் பீகாரை சேர்ந்தவர், கட்சி பீகாரை சேர்ந்ததுனால அந்த ஸ்பெஷல் பேக்கேஜ் அந்த கணக்கு, அதே அக்னி திட்டம், அப்புறம் வந்து அந்த nitishkumar சொன்ன எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஒரு கேபினெட் எங்களுக்கு அப்படின்னு.
ம் ரைட்டு. ம்
இது போக வந்து ஹெச்ஏஎம்னு ஒரு கட்சி இருக்குது, ncp இருக்குது, ஜனதாதளம் செக்யூலர் மதசார்பற்ற ஜனதாதளம் நம்ம குமாரசாமி இருக்காப்புல, தேவகவுடா வாங்க, அவங்க ஃபேமிலி தான் அந்த ரேவண்ணா, ரேவண்ணாவுடைய சித்தப்பா, அவர் அவரு கட்சி தலைவராக இருக்கார்ல, அந்த கட்சிக்கிட்டே ஒரு ரெண்டு ரெண்டு மூணு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வச்சுருக்காங்க.
ம் ம் ரைட்டு.
அவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு எம்பி சீட்டு கேட்டுன்னு இருக்காங்க. இப்போ வந்து இது இன்னொரு விஷயம் வந்து ncp சரத்பவாரோட அண்ணன் மகன், அதையும் கட்சி உடைச்சாங்கல்ல, அவங்க வந்து ஒரே ஒரு எம்பி சீட் மினிஸ்டர் சீட் கொடுத்துருங்க டெல்லியில். ஏன் இவ்வளோ கம்மியாக சொல்கிற, ஸ்டேட் எலெக்ஷன் வருதுல்ல, அங்கே ரெண்டு கொடுத்துருங்க.
எல்லாரும் இங்கே மினிஸ்டர் சீட் வந்து கம்மியாக கேட்குறவங்கெல்லாம் பின்னாடி எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வந்து சீட்டு ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்க போலயே இப்போவே.
ஆ அக்டோபர் மாதம் எலெக்ஷனு, அதில் வந்து கொடுத்துருங்க, இங்கே பதிலாக அங்கே கொடுத்துருங்க அப்படின்னு டீல் பேசிட்டாங்க.
ம் ரைட்டு.
அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து கூட்டத்தில் பேசியிருக்காங்க. இதில் அவங்க பேசின விஷயங்கள் தான் சிறப்பு.
அப்படி என்ன பேசினாங்க?
chandrababunaidu பேசும்போது, சரியான நேரத்தில் ஒரு சரியான தலைவரை நாடு தேர்ந்தெடுத்திருக்கிறது, மோடியுடைய நிர்வாகத்தால் நாடு வந்து இந்தியா வந்து இரண்டாவது பெரிய நாடாக வளர்ச்சி அடையும், இரண்டாவது நாடாக வளர்ச்சி, முதல் இரண்டு இடங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
சப்கா விகாஸ் அப்படின்னு பாஜக உருட்டுற அந்த உருட்டெல்லாம் இவரு சேர்த்து உருட்டியிருக்காரு.
இல்லை, இவர் தானே அவரை எதிர்த்து முன்னாடி பேசினவர்.
இவராவது பரவாயில்ல, நம்ம பல்ட்டி அதுக்கு மேலே பேசியிருக்காரு.
ம்
இந்தியா கூட்டணி வந்து எதிர்காலத்தில் இனிமேல் இருக்கவே மாட்டாங்க, அவங்க அடுத்த எலெக்ஷனில் தோற்றுருவாங்க, ஆச்சா புச்சான்னு பேசி அவரும் பில்டப்லாம் கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
அண்ணன் நம்ம தலைவர் pawankalyan அவர் வந்து நிரந்தர பிரதமர் மோடி,
இப்போவே எழுபத்தி மூணு, இந்த இதுலயே வந்து அஞ்சு வருஷம் கண்டினியூஸாக இவர் இருப்பாரான்னு எல்லாரும் கேள்வி கேட்டு இருக்காங்க அப்படின்னு.
இல்லை ரெண்டு அவரும் ரெண்டு எம்பி வச்சுருக்காருல, அவருக்கு கேபினெட் வேணும்ல.
ரைட்டு.
அப்புறம் ஆந்திராவில் அவர் துணை முதல்வர் ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாம்ல.
இப்போ கூட்டம் இவ்வளோ நடந்திருக்கு, சரி, அவசர அவசரமாக ஏன் இன்றைக்கே போய் குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து உரிமை கோரணும்? கொஞ்சம் மெதுவாக பண்ணிக்கலாம்ல, பதவி ஏற்கிறதுக்கு இன்னும் நாள் இருக்குல்ல.
இல்லை நாளானைக்கு தானே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும்ல, அஃபிஷியலாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த சீஃப் கெஸ்ட் கூப்பிட்றது ப்ரோட்டோக்கால் அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது.
ரைட்டு
அதனால் அது கரெக்டு தான். இதுவே லேட் ஆக்சுவலாக.
ரைட்டு.
அதனால் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இதில் வந்து செங்கோல் அப்படின்லாம் பில்டப் கொடுத்தாங்க. இந்த வாட்டி செங்கோல்லாம் கையில் தூக்கலை.
ஆமாம்,
அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் எடுத்து தொட்டு கும்பிட்டு கண்ணில் வச்சு ஒத்திக்கிட்டு அப்புறம் தான் போனாப்புல.
அந்த கான்ஸ்டியூஷனை தான் பிச்சு உடச்சி அதில் என்னென்ன மாற்ற முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இருக்கும்போது மாற்றிடுறோம் அப்படின்னு எல்லாத்தையும் மாற்றிடுறது. கடைசியில் அதையே வந்து இந்த கேமரா முன்னாடி என்னென்ன வித்தைகள்லாம் பண்ண முடியுமோ பண்ணுறீங்க.
இந்த மேஜிக் இருக்குல்ல, அதுக்கு வந்து பழைய காலத்தில் ஒரு பேர் இருக்கும். அந்த வித்தை காட்டுவாங்கல்ல, அதுக்கு பேரே வந்து மோடி மஸ்தான் வித்து அப்படின்வாங்க.
ரைட்டு. இது இல்லாமல் ஏதோ பல வருஷத்துக்கு நாங்கள் பிளான் வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னு உருட்டினாங்களே, அது என்னாச்சு?
ஆயிரம் ஆண்டுகள் தொலைநோக்கு திட்டம் அப்படின்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசினார். இப்போ ஆயிரத்தை பத்தா சுருக்கிட்டாப்புல.
இது இல்லாமல் இப்போ கூட்டணியில் இருக்காங்கல்ல நிதிஷும் நாயுடுக்கும் வேண்டுதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க போல். இவங்களுக்கு இது இது மாதிரிலாம் உஷாராக இருந்துக்கோங்க, உங்களுக்கு வந்து நான் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணியிருக்காராமே.
ஆ அது யார் அப்படின்னா மகாராஷ்டிரா அரசியலில் கோலோச்சனா பால் தாக்கரேவுடைய பேரன், முன்னாள் முதலமைச்சர் உத்தவ் தாக்கரேவுடைய மகன் ஆதித்யா தாக்கரே. அவரை வந்து எப்படியாவது வந்து அடக்கி ஒடுக்கிடணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஷாருக் கான் பையன் மேலே போதைப் பொருள் கேஸ் போட்டு கூடவே சேர்த்து இவரையும் ஜாயிண்ட் கேஸில் போட்டு அரெஸ்ட் பண்ணலாம் துடிச்சாங்க. அந்த இந்த கேஸு சாரி பாலிவுட் நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புட் தற்கொலை வழக்குலையும் இவரை தூக்கி உள்ளாக்கின்னு பார்த்தாங்க.
ம்
எங்கேயுமே சிக்கல மனுஷன். அதுக்கப்புறம் தான் கட்சியெல்லாம் உடைக்கிற வேலை பார்த்தாங்க. இப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூட்டணி கட்சி பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, தயவு செஞ்சு சபாநாயகர் பதவியை பாஜக கிட்ட கொடுக்காம கூட்டணி கட்சி யாருன்னா வாங்கிக்கோங்க.
ம்
ஏன்னா கட்சியை உடச்சி துண்டாடி தெருவில் நிறுத்துறத பாஜக எப்படியெல்லாம் பண்ணுன்னு நாங்கள் அனுபவிச்சிருக்கோம்.
ரைட்டு.
நீ அவனை கட்சியை ஆட்சி அமைக்க உரிமை கொடுத்து அவனுக்கு அனுமதி கொடுத்து ஆட்சி அமைக்க விட்டுட்டுனா அவன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவான். உன்னுடைய உனக்கு கொடுத்த வாக்குறுதியும் மதிக்க மாட்டான், ப்ராமிசஸையும் பிரேக் பண்ணிடுவான், உங்கள் பார்ட்டியும் பிரேக் பண்ணிடுவாங்க.
ம்
நாங்கள் அனுபவப்பட்டுட்டோம், நீங்கள் விரைவில் அனுபவப்படுவீங்க, பார்த்து இருந்துக்காங்க.
அனுபவம் பேசுது. ரைட்டு. இதெல்லாம் வந்து nitishkumarும் நாயுடுகாரும் வந்து லைட்டாக காது கொடுத்து சரி எய்த்தாப்புல இருந்தால் கூட ஏதோ ஒரு நல்லதாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா தப்பிச்சாங்க. இல்லைன்னா என்ன நடக்குமோ தெரியல.
இதில் இன்னொரு விஷயம் வந்து தலைவர் பேசிட்டு இருந்தாப்புல மோடி,
ம் ம்
இந்தியா கூட்டணி மக்கள் நிராகரித்து விட்டார்கள், இந்திய என்டிஏ கூட்டணி தான் மக்கள் தேர்வு பண்ணியிருக்காங்க, என்டிஏ கூட்டணி தான் ஆள வேண்டும் என்பது மக்கள் எடுத்த முடிவு அப்படின்னு.
இல்லை இரநூத்தி நாற்பது தானே?
அந்த இரநூத்தி நாற்பது கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்ட்டுன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, கடைசியாக parliament டில் ஏதோ ஒரு கேக் பேசும்போது, உங்களால் நாற்பது சீட் வர முடியுமா, அடுத்த வாட்டி நீங்கள் எல்லாம் வந்து விஸ்டஸ் கேலரியில் தான் உட்காந்துருப்பீங்க, நான் இங்கேருந்து பார்த்து உங்களுக்கு கை காட்டுறேன் அப்படின்லாம் பேசினார்.
ம் ம்
இப்போ தொண்ணூற்றி ஒம்பது வந்திருக்காங்க, நூறு ஆயிடுச்சு. நேற்று சுயேட்சையாக ஜெயிச்ச ஒருத்தர் காங்கிரஸ் கூட்டு பண்ணுறார், காங்கிரஸ் நூறு வந்துச்சு.
ம்
அந்த கவுண்டிங்கே தெரியாமல் உங்களால் நூறு கூட்டு சீட்டு கூட ஜெயிக்க முடியல அப்படின்னு அவங்க நூறு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க,
ரைட்டு.
நூறு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அது பாவம் கவுண்டிங்கை மறந்துட்டார் போல இருக்கு. அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்க எம்பிக்கள்லாம் வந்து நேட் அதாவது தேச நலனுக்காக, நேஷ்னல் டெவலப்மெண்ட்டுக்காக அடுத்து வர ஆட்சியில் செயல்படுவாங்க, அவங்களுடைய பங்களிப்பை கொடுப்பாங்க நான் நம்புகிறேன்.
ம் ம் ரைட்டு.
இவர் என்ன பங்களிப்பு கொடுத்தாருன்னு இன்ன வரைக்கும் பேசலை.
இரநூறு பிரச்சாரம் கூட்டம் போனார், இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு ஒன்றும் பேசலை. இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கார். அடுத்து வந்து என்டிஏக்கு வந்து புதுசாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்கார்.
அது என்னது?
என்டிஏனா என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணி தானே?
ஆ நேஷ்னல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படி கிடையாது.
ம்.
என்டிஏ அப்படின்னா New India, developmental India, development India, ambitious India,
ம். இது என்ன புது உருட்டா இருக்கு?
அப்படி தான்.
கண்டுபிடி நைட்டோட நைட்டா உட்காந்து யோசிச்சிருப்பாங்க போல.
ம் யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரில.
தெரியல.
அவங்க இந்தியாவுக்கு வச்சுருக்காங்க, நம்ம வந்து என்டிஏக்கு பிரித்து வைப்போம் அப்படின்னு எல்லாத்துலேயும் இந்தியா சேர்த்துக்குவோம் அப்படின்ட்டுன்னு இப்படி ஏதாவது சொல்லிட்டு போயிடுவார்.
ம். ம். ரைட்டு.
அப்புறம் ரஜினிகாந்த் வேறு டீட்டு போட்டுட்டு அப்புறம் அவரை போட்டு இழுத்து போட்டு சாத்துவாங்க. ஒரு வாட்டி புதிய இந்தியா பிறந்துச்சுன்னா ஒரு டீட்டு போட்டதுக்கே இன்ன வரைக்கும் வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மூணு இந்தியா வேறு சேர்த்து பெற்று போட்டிருக்காங்க. அப்புறம் பாவம் ரஜினி அடுத்து வந்து முக்காடு போட்டு அடிப்பாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
என்ன நடக்க போதோ தெரில, பார்ப்போம்.
பெண்கள் சக்தியை வச்சு நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. அப்படியே வந்து நாங்கள் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம்,
இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கிறது வந்து நாங்கள் வந்து ஆசைப்படல, இது வந்து மக்களுக்கான, நாங்கள் மக்களுக்கு செய்கிறதுக்கான உரிமை, எங்களுக்கு கடமை அப்படின்லாம் வேற பேசியிருக்காங்க.
கடமை, இது வந்து கடமை அப்படின்னு பேசியிருக்காரு. இன்னொரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து இந்தியாவை ஜனநாயகத்தின் தாய்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனால் காங்கிரஸ் வந்து ஜனநாயகம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இவங்களை பார்த்தீங்களா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு திருப்பியும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இந்த காந்திமதி சொல்லு, பாவி பையில நீ ஏன் நல்லா இருப்பியா அப்படின்னு அந்த டைலாக் பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காப்புல.
அதான் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுல்ல.
அப்புறம் வந்து அலையன்ஸ் பார்ட்னர்ஸை வந்து பாராட்டியிருக்காரு. எல்லாம் வந்து ஒற்றுமையாக இருந்தீங்க, எல்லாம் பண்ணீங்க அப்படின்ட்டு, எங்களை கடமை செய்யறதுக்கு விட்டுருக்காங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம்.
ரொம்ப சிறப்பாக வந்து வழக்கம் போல் அந்த ஸ்கிரிப்டை பர்ஃபெக்டாக ம்
அதுவும் இல்லாமல் நானும் வேற இன்னொன்று பார்த்தேன். பிரச்சாரம் பண்ணும்போது வெறுப்பு பிரச்சாரம் அவ்வளோ பண்ணாரு, குறிப்பிட்ட மதத்தை மட்டும் இது பண்ணி அவ்வளோ பேசினாரு. அரசியலமைப்பு சட்டம் எந்த ம எல்லா மதத்துக்கும் பொதுவானது தான், எல்லாரும் எல்லா மதத்துக்கும் பொதுவாக தான் வந்து இந்த ஆட்சி அமையும்னு வேற பேசியிருக்காராமே.
வழக்கமாக உருட்டுறது தானே. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கார். இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு வந்து எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு தெரியுமா?
ம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி இவிஎம் பற்றிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க, அதான் இந்தியா ஜனநாயகத்துடைய சக்தி அப்படின்லாம் பேசியிருக்காரு.
உங்கள் வாய் உங்கள் உருட்டு உருட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம் இருக்குது. இந்த இன்னும் நாளான்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி ஓகேவா, முழுசாக நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்குது.
ம்.
நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒன்று கொஞ்சம் சொச்ச ஹவர்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே இவங்க போடுற கண்டிஷன் என்ன, போட்டு முடித்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க
அதனால தான் அவசர அவசரமாக எனக்கு தெரிஞ்சு உரிமை குரல் வந்து இப்போவே போயிருக்குதுன்னு நினைக்கிறேன். எங்கே யார் எப்போ கலந்துக்கிட்டு போயிடுவாங்களோன்ற பயம்.
இருக்குது. அடுத்து என்னென்ன வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பேசிக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.